இது என்ன இப்போ இந்த ஒரு கேட்டுக்கிட்டோம். ஒரு நிமிஷம்.
ஓம் அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி.
பலமா
திருவடிகள் போற்றி. இகலோக வாழ்வுக்கு ஏற்ற எதிர்பார்த்த இந்த நண்பர் மூலம் கிடைக்கின்ற அந்த உதவி தள்ளிக்கிட்டே இருக்கு. காலத்தை கனிவாக்கி எனக்கு அகத்திய பெருமான் திருக்கருணை புரிய திருப்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
பலமா இகலோகத்துக்கு உண்டான பொருளிகள் வந்து கொடுக்கணும்னு சொன்ன நண்பர் வந்து உனக்கு வர வேண்டியது தானே, காலதாமதமாக்கி அதை கனியை வச்சு கொடுக்கறதுக்கு அகத்திய பெருமான் அனுகிரகம் வேணும்னு சொல்லு. அனுகிரகம் வேணும்னு கேட்க அகத்திய பெருமான்ட்ட.
மகாசபையின் நற்சீடனாக தென்பொதிகை சாரல் மலை தொடரிலிருந்து தொடர்பாளனாக வந்து உருப்பெற்று சீடனாக வலுப்பெற்று நற்சித்த நிலைகளுக்குள் இருக்கும் வைத்திய நிலைகளோடு ஆற்றலாய் சீடனாக வலம் வரும் உமக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி இறை பிரபஞ்ச மகா சபையிலிருந்து ஏற்றம் பெறும் ஆசிகள் சூட்சமமாயும் இயல்பாயும் வலம் வந்து கொண்டிருக்கையில் அத்துணை நிகழ்வுகளும் நல்நிகழ்வாய் நடந்தேறி வருகின்றன. அவ்வாறு நடந்தேறி வருகின்ற சூழல்தனில் வெகு விரைவு நிலையாக, வெகு துரித கால நிலையாக அந்நிலை உமை வந்தடையும். இகலோக நிலையில் இருக்கும் தடைகள் மாற்றம் பெற்று நல் நிகழ்வாய் வந்தடையும் என்று இரு சஷ்டி பெருவிழா நாட்களுக்குள் அவ் இடர்நிலை மறையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கினார்.
சொல்லுங்க.